Delhi யில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது பெண் பத்திரிகையாளர்களுக்கு தடை விதிக்கப்பட்டது சர்ச்சையான நிலையில் தாலிபான் செய்தி தொடர்பாளர் விளக்கம் அளித்துள்ளார். ஆப்கானிஸ்தானின் வெளியுறவு அமைச்சர் அமீன் அமீர்கான் முத்தாகி ஒருவார கால அதிகாரப்பூர்வ பயணமாக இந்தியா வந்துள்ளார். டெல்லி வந்தடைந்த முத்தாகி அக்டோபர் பதினாறாம் தேதி வரை இந்தியாவில் இருப்பார். நேற்று முன்தினம் டெல்லியில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் முத்தாகி கலந்து கொண்டார். அதன்பின் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். ஆப்கானிஸ்தானின் தூதரகத்தில் வைத்து நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பெண் பத்திரிகையாளர்கள் அனுமதிக்கப்படாதது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு காங்கிரஸ் கட்சி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக தாலிபான் செய்தி தொடர்பாளர் சுஹைல் சாஹின் விளக்கம் அளித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், டெல்லி ஆப்கன் தூதரகத்தில் பெண் நிருபர்கள் அனுமதிக்கப்படவில்லை என்ற செய்தி உண்மையில்லை என்றும், அனுமதி பாஸ்கள் குறைவாகவே இருந்ததால் சிலரால் அதை பெற முடியவில்லை என்றும் விளக்கம் அளித்துள்ளார். வெளியுறவு அமைச்சர் முத்தாகி பல பெண் நிருபர்களுக்கு பேட்டி கொடுத்துள்ளதாகவும், எதிர்கால இந்திய வருகைகளின் போது பெண் நிருபர்கள் இருப்பதை நிச்சயம் உறுதி செய்வோம் என்றும் தெரிவித்துள்ளார்.